Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோடய தம்பியும் தங்கச்சியும் எனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்தாங்க. அதை வந்து உங்கள்கிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. என்ன வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு நான் ஃபஸ்ட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து இது வந்து தங்கச்சி வாங்கி கொடுத்தது. இந்த கிண்ணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப லெஸ் வெயிட் தான், பதினஞ்சு கிராம் தான். நல்ல பார்வையாக இருக்குது. அதே சமயம் நல்ல ஒர்க்லாம் நல்லாவே மைன்யூட்டாக பண்ணியிருக்கிறாங்க. நல்லா பாந்தமாக இருந்தது. பதினஞ்சு கிராம் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இந்த கிராமுக்கு நல்ல பாந்தமாக இருக்கே அப்படின்ட்டு. இதோட பில்லு மட்டும் பார்த்திங்க அப்படின்னா இப்போ என்கிட்ட இல்லை, தங்கச்சிக்கிட்ட இருக்குது. வேறு ஐட்டம் வாங்கும் போது சேர்த்து போட்டிருந்தாங்க. இது வந்து தம்பி வாங்கினதுக்கு மறாத நாள் வாங்கினோம். ரெண்டு நாளுமே வெள்ளியோட ரேட் வந்து எண்பத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசா அந்த ரேட்டில் தான் விற்றது. இந்த ஒர்க் எல்லாமே ரொம்ப மைன்யூட்டாக இருந்தது. அந்த ஜிஆர்டி சிம்பிள் அப்புறம் நைன் டு ஃபைவ் எல்லாமே போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மயில் தோகை மாதிரி பார்த்திங்க அப்படின்னா கிண்ணம் ஃபுல்லாக இருந்தது. லெஸ் வெயிட்டில் இந்த அளவுக்கு நல்ல வேலைப்பாடு பண்ணியிருந்தாங்க. எனக்குமே பிடிச்சிருந்தது. சரி, நம்மக்கிட்ட இருக்கிறதெல்லாம் பெருசாக இருக்குது, அப்படி இல்லைன்னா இதை விட சின்ன சைஸில் இருக்குது, இந்த மீடியம் சைஸில் இல்லை இல்லையா, சரி இருக்கட்டும் அப்படின்னு நான் இதை வாங்கிக்கிட்டேன். ரொம்பவே நல்லா இருந்தது, எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப ரொம்ப நம்ம வாங்கணும்லாம் போகலை, எப்படி சொல்கிறது, சர்ப்ரைஸாக கிடைச்ச கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லலாம். நான் வந்து தம்பி என்னோடய பையனுக்கு வந்து வெள்ளி செயினில் வந்து அந்த கொக்கி வந்து மிஸ் பண்ணிட்டான். அதை வந்து என்ன செய்யணும், என்ன செய்யலாம், போட்டுட்டு எடுக்கணுமா என்னங்கிறதுக்கு கேட்க தான் நான் போயிருந்தேன் தம்பி அழைச்சிக்கிட்டு. அப்போ வந்து அவங்க வந்து ஒரு பதினாறு பதினஞ்சு ரூபாய்க்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு வளையம் போட்டால் போதும் அப்படின்னு அவங்க போட்டாங்க. இந்த போட்ட நேரத்தில் வந்து நம்ம வேறு ஏதாவது பாருங்க அப்படின்னு காட்டுவாங்க இல்லையா, அப்படி காட்டினது தான் எனக்கு இந்த கொத்து கிண்ணம். இந்த கிண்ணத்தை காட்டவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிட்டு, ஐயோ நான் வாங்குகிற ஐடியாவிலேயே வரல, ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். நல்ல ஆழமாக இருக்குது. பார்த்துக்கிட்டு இருந்தவொடனே தம்பி வந்து உனக்கு பிடிச்சிருக்குல்ல வாங்கிக்கோ, நான் பில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே போய் பே பண்ணிட்டான். இருடா நான் சரியாக கூட பார்க்கல அப்படின்னு, நீ இப்படி தான் போட்டு போட்டு குழப்பிப்ப, உனக்கு பிடிச்சிருக்கல வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி டக்குன்னு பில் பண்ணிட்டு வந்துட்டான். இதில் நிறையா இருந்துச்சு. சொல்லப்போனால் நான் பார்க்க கூட இல்லை, சரி வாங்கிடுவோம் அப்படிங்கிறதுக்காக வாங்கிட்டேன். நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணது அன்றைக்கி வந்து பதினஞ்சு ரூபாய்க்கு தான். டுவெண்ட்டி ருபீஸ் கொடுத்தேன். பேலன்ஸ் வந்து ஃபைவ் ருபீஸ் அவங்க கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அப்புறம் அந்த கொத்து கிண்ணத்துக்கு வந்து எவ்வளோ ரேட் வந்துச்சு அப்படின்னு பில்லு வந்து காட்டுறேன் பாருங்கள். அன்றைக்கி நமக்கு வந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட் மாதிரி ஆகிட்டு. அந்த கொத்து கிண்ணத்தோட கிராமுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு கிராமு அறநூற்றி தொண்ணூறு மில்லிகிராம் இருக்குது போல் இருக்குது. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்னைய ரேட்டுக்கு வந்து அன்னைய ரேட் வந்து எண்பத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசா நான் சொன்னேன் இல்லையா, அதுக்கு வந்து மொத்தமாக அந்த ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து வந்து மூவாயிரத்தி இருபத்தெட்டு ரூபா வருது. அந்த ரவுண்ட் ஆஃப் பண்ணிவிட்டு மூவாயிரத்தி இருபது ரூபா போட்டுக்கிட்டாங்க.
மறாவது நாள் போய் தான் அந்த கிண்ணம் நாங்கள் வாங்கினோம். அன்றைக்குமே வெள்ளி ரேட் வந்து சேம் ரேட்டில் இருந்துச்சு. அது தங்கச்சிக்கிட்ட இருக்க அந்த பில்லு. இது ரெண்டும் தான் வந்து எனக்கு வந்து இந்த வருஷத்துக்கு வந்து புது வரவு. எப்படி இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கா அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கொத்து கிண்ணத்தோட விலை வந்து மூவாயிரத்தி இருபது ரூபா. இப்போ தங்கம் வாங்குறதை விட வெள்ளியும் வாங்க முடியாது போல இருக்குது. அந்த அளவுக்கு வந்து வெள்ளியும் பார்த்திங்க அப்படின்னா ஹெவி வெயிட்டாக தான் இருக்குது. இந்த ரேட்டுக்கு நம்ம வாங்கணுமா அப்படின்னு தான் தோணுது வர வர வெள்ளி ஐட்டம் கூட. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.